வணக்கம், ஏஐ உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். முதல்ல இந்த பாலிசி, அதாவது கொள்கை விஷயங்கள்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஐரோப்பிய ஒன்றியம், இயூன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து பொதுவா யூஸ் பண்ற ஏஐ மாடல்களுக்கு ஒரு நன்னடத்தை விதி, அதாவது கோட் ஆஃப் பிராக்டிஸ் கொண்டு வர இருந்தாங்க. ஆனா அது இப்போ ஆறு மாசம் தள்ளி போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில தான் வரும்னு சொல்றாங்க. இதனால வந்து கூகுள், மெட்டா மாதிரி பெரிய கம்பெனிகளுக்கும் சில ஐரோப்பிய அரசாங்கங்களுக்கும் கூட கொஞ்சம் கவலை வந்திருக்கு. ஏன்னா விதிகள் லேட் ஆனா அவங்களோட புது ஏஐ ப்ராடக்ட்ஸ் அங்க அறிமுகப்படுத்துறதுல ஒரு மாதிரி குழப்பம் வரும் தானே. அமெரிக்கால பாத்தீங்கன்னா ஜனாதிபதி ட்ரம்ப் சீனாவோட போட்டி போடணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஏஐ டேட்டா சென்டர்களுக்கு கரண்ட், இடம் இதெல்லாம் சீக்கிரம் ஒதுக்கணும்னு சில நிர்வாக உத்தரவுகளை பரிந்துரைக்கிறார். ஜூலை இருபத்தி மூணுக்குள்ள இது சம்பந்தமா ஒரு செயல் திட்டம் வரும்னு எதிர்பார்க்கறாங்க. இது அமெரிக்காவோட ஏஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் வேகப்படுத்தும்னு நினைக்கிறாங்க. ம் இன்னொரு விஷயம், அமெரிக்கால மாநிலங்கள் தனியா ஏஐ விதிகள் போடுறத தடுக்க ஒரு திட்டம் இருந்துச்சு. அதுல இப்போ கொஞ்சம் தளர்வு கொண்டு வந்திருக்காங்க. பத்து வருஷ தடைன்னு சொன்னத அஞ்சு வருஷமா குறைச்சிருக்காங்க. குழந்தை பாதுகாப்பு மாதிரி சில விஷயங்களுக்கு விதிவிலக்கும் உண்டு. இது வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில இருக்கிற அதிகார போட்டியில ஒரு சின்ன மாற்றம். சரி, உலகம் முழுக்க முதலீடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நெதர்லாண்டு குரோனிங்கன்கிற இடத்துல ஒரு ஏஐ தொழிற்சாலை ஆரம்பிக்க எழுபது மில்லியன் யூரோ ஒதுக்கியிருக்காங்க. ஐரோப்பா வந்து டெக்னாலஜியில தற்சார்பு அடையணும் அப்படின்னு ஒரு பெரிய இலக்கு வச்சிருக்காங்க இல்லையா, அதுல இது ஒரு முக்கியமான படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேலை ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல முழுசா இயங்கும்னு எதிர்பார்க்கறாங்க. அடுத்ததா டெக்னாலஜி பக்கம் வருவோம். இங்கதான் விஷயங்கள் ரொம்ப வேகமா நகருது. கூகுள் வந்து அமெரிக்கால அவங்க சர்ச்ல இப்போ ஏஐ மோட் அப்படின்னு ஒண்ணு அறிமுகப்படுத்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி Gemini two point five model இருக்கு. இது வந்து ரொம்ப டீடைல்டான பதில்களை கொடுக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட Gemini two point five Flash Pro மாடல்களும் update ஆகி ஜூன்ல வெளியாயிருக்கு. கூகுள் டீப் மைண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் செஞ்சிருக்காங்க. ரோபோக்கள் வந்து இன்டர்நெட் இல்லாமலே அதுகிட்டயே இருக்கிற பெரிய மொழி மாடல்களை எல்எல்எம்ஸ வச்சு இயங்குறதுக்கு ஜெமினி ரோபோட்டிக்ஸ் ஆன் டிவைஸ்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாத இடங்கள்லயும் தாமதம் இல்லாமலும் ரோபோக்கள் வேகமா முடிவெடுக்க இது உதவும். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா மைக்ரோசாஃப்ட் அவங்க சொந்தமா தயாரிக்கிற ஏஐ சிப் மாயா வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல. ஒரு ஆறு மாசம் தள்ளி போய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வரலான்னு தகவல். சிப் போட்டியில இது ஒரு சின்ன தாமதம் தான். சரி, நம்ம இந்தியா பக்கம் வருவோம். இங்க என்ன நடக்குது? கிருத்ரிம் நிறுவனம் இந்தியாவோட முதல் ஏஜென்டிக் ஏஐ அசிஸ்டன்ட் கிருத்திய போன மாசம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ஏஜென்டிக்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது வந்து சும்மா கேள்விக்கு பதில் சொல்றதோட நிக்காது. நாம ஒரு சிக்கலான வேலைய சொன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையான மத்த ஆப்ஸ, உதாரணத்துக்கு ஓலா மாதிரி ஆப்ஸ தானாவே இயக்கி அந்த வேலையை முடிச்சு கொடுக்கும். பதிமூணு இந்திய மொழிகள்ல பேசும்னு சொல்றாங்க. இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். அதே நேரத்துல இந்திய அரசாங்கம் இந்தியா ஏஐ மிஷன் மூலியமா கணினி சக்தி, டேட்டா செட்கள்னு ஏஐக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பலப்படுத்திட்டு வராங்க. தெலங்கானா அரசாங்கத்தோட டிஜி டெக்ஸ் மாதிரி மாநில முயற்சிகளும் இதுக்கு உறுதுணையா இருக்கு. ஆராய்ச்சி புதுமைகள்னு பார்த்தா ரெண்டு மூணு விஷயங்கள் கவனிக்க வேண்டியிருக்கு. ஒன்னு, ஏஐனால சுற்றுச்சூழலுக்கு என்ன பாதிப்பு வருதுங்கிற விவாதம் அதிகமாயிருக்கு. ஏஐ சிஸ்டம்ஸ எப்படி இன்னும் பசுமையா, அதாவது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாம மாத்துறதுன்னு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் முறைகள்ல ஆராய்ச்சி பண்றாங்க. ரெண்டாவது, பொது நோக்கு ஏஐ முகவர்கள், general purpose A I agents. Manus A I மாதிரி தானா யோசிச்சு திட்டம் போட்டு நிஜ உலகத்துல வேலை செய்யக்கூடிய ஏஐ அமைப்புகள் இப்ப உருவாயிட்டு வருது. இது சாதாரண ஏஐ அசிஸ்டன்ட்டை விட ரொம்ப அட்வான்ஸ்ட். இதோட சேர்ந்து உயிருள்ள நுண்ணறிவு, அதாவது லிவிங் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு புது கான்செப்ட் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஏஐ, பயோடெக்னாலஜி, சென்சார்கள் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு விஷயம். இது எப்படி இருக்கும்னா இப்போதைக்கு கற்பனை பண்றதுக்கே கொஞ்சம் பிரமிப்பா இருக்கு. கடைசியா சில குட்டி குட்டி செய்திகள். ஓப்பன் ஏஐ வந்து இப்போ என்விடியா ஜிபியூவோட கூகுள் டிபியூக்களையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கம்ப்யூட்டிங் பவர் இன்னும் அதிகமாகும். எக்ஸ், அதாவது முன்னாடி ட்விட்டர்னு சொன்னோம் இல்லையா, அவங்க ஏஐ சாட்பாட் கிராக்கு இப்ப படங்களை எடிட் பண்ற திறனையும் கொடுத்திருக்காங்க ஆரோரா மாடல் மூலமா. ஐபிஎம்மும் ரோஷ் நிறுவனமும் சேர்ந்து உடம்புல குளுக்கோஸ் அளவை தொடர்ந்து கண்காணிச்சு அடுத்த அளவு என்ன வரும்னு ஏஐ வச்சு கணிக்கிற ஒரு ஆப் கொண்டு வந்திருக்காங்க. சக்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். வரப்போற ஒலிம்பிக் போட்டிகள்லயும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குளிர்கால ஒலிம்பிக்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடைகால ஒலிம்பிக்ஸ் ரெண்டுலயுமே வீரர்களோட பயிற்சி, நடுவர் தீர்ப்பு, டிவி ஒளிபரப்புன்னு பல இடங்கள்ல ஏஐய பயன்படுத்த போறதா அறிவிச்சிருக்காங்க. பாத்தீங்களா, ஒரே வாரத்துல ஏஐ உலகத்துல எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு. கொள்கைகள் ஒரு பக்கம் கொஞ்சம் மெதுவா நகர்ந்தாலும் டெக்னாலஜி ஜெட் வேகத்துல போய்கிட்டு இருக்கு. பெரிய கம்பெனிகள் புதுசு புதுசா கொண்டு வராங்க. இந்தியா மாதிரி நாடுகள் இதுல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்துறாங்க. ஆராய்ச்சியும் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் காட்டுறது ஒண்ணுதான், பொழுதுபோக்க பார்த்தாலும் படிப்பை பார்த்தாலும் தொழிலாடக்கும் எல்லாத்துலயும் ஏஐ இர்ரெகுலரா. ஏஐ வந்து நம்ம தொழில்நுட்பம், நம்ம பொருளாதாரம், ஏன் நம்ம அன்றாட வாழ்க்கையே ரொம்ப வேகமா மாத்த போகுதுங்கிறது தான். இறுதியா உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த உயிருள்ள நுண்ணறிவு மாதிரி விஷயங்கள், அப்புறம் இந்த தானா இயங்குற ஏஐ முகவர்கள் எல்லாம் நம்ம எதிர்காலத்தை எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க? நமக்கும் இந்த இயந்திரங்களுக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த ஆய்வில் சந்திக்கலாம். நன்றி.